ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும் சைட்டை கிரையம் பண்ணி கொடுக்குறேன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். ஐம்பதாயிரம் ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், ஒரு லேண்டை நீங்கள் சொந்தமாக வாங்கிக்கலாம்.
எல்லா மக்களுமே இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரே ஒரு நோக்கத்தோட சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல வங்கி கடன் இல்லாம நாங்களே சுலபமாக தவணை திட்டத்துல வந்து அறிமுகப்படுத்தி ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்த ஸ்கீம் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எங்கேயுமே வந்து கொடுக்காத ஒரு ஆஃபர் தான் நம்ம இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தாலே போதும், உங்க லேண்டை வந்து நீங்க கிரயம் பண்ணிக்கலாங்க.
இன்னைக்கு நீங்கள் வாங்குற ப்ராப்பர்ட்டி ஃபியூச்சரில் உங்கள் கிட்ஸுக்கா இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை உங்களோட வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஆஃபர்ஸ் யாருமே கொடுத்தது கிடையாது. வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும் சைட்டை கிரையம் பண்ணி கொடுக்குறேன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். இது வந்து பொய் இல்லை, உண்மைதான். நம்ம சூலூர் கோயம்புத்தூருக்கு போகிற வழியில் சூலூர் பாப்பம்பட்டியில் ஐம்பதாயிரம் ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், ஒரு லேண்டை நீங்கள் சொந்தமாக வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் தவணை முறையில் கூட அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக
ஆமா மக்களே, நம்ம இப்ப எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா பாப்பம்பட்டி போகம்பட்டி பக்கத்துல நம்ம இந்த அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா மக்களுமே இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரே ஒரு நோக்கத்தோட சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்க கையில வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், இந்த ஒரு வீட்டு மனையவே வந்து உங்களுக்கு வந்து கிரையுமே பண்ணி கொடுத்துறோம். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து மாசம் மாசம் சுலப மாச தவணை திட்டமா மூணு வருஷம் முப்பத்தாறு மாசம் உங்களுக்காக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இடம் இல்லை அப்படின்னு நீங்க இனிமேல் கவலையப்பட வேண்டாம். இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டு மனை வாங்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டு மனையை வந்து அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம Tejas city developers and builders வந்து இந்த வீட்டு மனை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா புக்கிங் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எங்கேயுமே வந்து கொடுக்காத ஒரு ஆஃபர் தான் நம்ம இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தாலே போதும், உங்க லேண்டை வந்து நீங்க கிரயம் பண்ணிக்கலாங்க. உங்களோட வீட்டு மனையை வந்து கிரயமே பண்ணி கொடுத்துருவோம். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து நீங்க மாசம் மாசம் சுலப மாச தவணை திட்டமா பண்ணிக்கலாம். அதுவும் சுலப மாச தவணையா ஐயாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டினாலே போதும். முப்பத்தாறு மாசம் நமக்கு வந்து த்ரீ இயர்ஸ் மூணு வருஷம் வந்து நம்ம உங்களுக்காக டைம் கொடுக்குறோம். அந்த டைம் கூட நீங்க பொறுமையா கட்டி முடிச்சுட்டு நீங்க வந்து டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ வண்டர்ஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து எந்த ஒரு பேங்க்கும் கிடையாது, ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது. ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல வங்கி கடன் இல்லாம நாங்களே சுலபமாக தவணை திட்டத்துல வந்து அறிமுகப்படுத்தி ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்த ஸ்கீம் போயிட்டு இருக்கு. கீழே ஸ்டெப்ல எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், லொகேஷன் டீடைல்ஸ் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு உங்களோட வீட்டு மனையை புக் பண்ணிக்கோங்க.
ஸோ மக்களே, நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி சொல்கிறப்ப நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்குமா, லேண்டு கிடைக்குமான்னு. பட் அவர் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கான அந்த ப்ரூஃப் கிடச்சிருக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் டிலே பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட மினிமமான சைட்ஸ் தான் இருக்குது. அது இல்லாமல் பிளாட்ஸுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நிறைய புக்கிங் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி தவணை முறையில் வந்து பே பண்ணுற மாதிரி யாருமே சைட்டு கொடுத்து எனக்கு தெரியாது இப்போ வரைக்கும். இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இப்போ வந்து ஐம்பதாயிரம் கட்டுறோம், இப்போ ஃபுல்லாக அந்த தவணை முறை முப்பத்தாறு மாதம்னா அந்த முப்பத்தாறு மாதத்தை கட்டி முடிச்சாதான் நமக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தம், அண்ட் அப்போ தான் நம்ம பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, கிரையம் பண்ணுவாங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். பட் நான் இப்போ அதை நானும் கேட்டு அந்த சந்தேகத்தையும் நான் தீர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஐம்பதாயிரம் கட்டின உடனே உங்கள் பேரில் இந்த ப்ராப்பர்ட்டியை கிரயம் பண்ணிடுவாங்க. ஸோ இது மாதிரி ஆஃபர்ஸ் யாருமே கொடுத்தது கிடையாது. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே பாஸ் பண்ணிவிட்டு டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நீங்கள் இன்றைக்கி வாங்குங்க. இன்றைக்கி நீங்கள் வாங்குற ப்ராப்பர்ட்டி ஃப்யூச்சரில் உங்கள் கிட்ஸுக்காக இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை உங்களோட வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும் வரை until then signing off mister Mark.